ஆடி அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு தாராபுரம் அமராவதி ஆற்றங்கரையோரத்தில் அமைந்துள்ள ஈஸ்வரன் கோவிலில் உள்ள படித்துறையில் திதி கொடுத்தால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும் என்பது ஐதீகம். இது இந்துக்களின் மிக புனிதமாக கருதப்படுகின்றது. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளி அமாவாசை ஆகிய 3 தினங்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யப்படுவது வழக்கமாக உள்ளது. தாராபுரம் அமராவதி ஆற்றில் புனித நீராடி பழம், எள்ளு, பச்சரிசி, வெள்ளை பூசணிக்காய், சிவப்பு பூசணிக்காய், விலை வெத்தலை பாக்கு, தண்ணீர் ஆகியவற்றைக் கொண்டு தங்கள் முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுத்து வருகிறார்கள். தொடர்ந்து தாராபுரம் நகர் பகுதி மட்டும் இல்லாமல் கோவிந்தாபுரம், சத்திரம், குண்டடம், பகவான் கோவில், குமாரபாளையம், கரையூர், காளிபாளையம் உள்ளிட்ட ஏராளமான சுற்று வட்டார கிராமங்களில் இருந்தும் சுமார் 2000 இற்கும் மேற்பட்டோர் தாராபுரம் அமராவதி ஆற்றில் தங்களின் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வருகின்றனர். மேலும் 20,000 பேர் வருகை தரக்கூடும் என கோவில் அர்ச்சகர்கள்.